அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் உங்கள் உள்ளமெல்லாம் மகிழக்கூடிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினுடைய காஞ்சி மகான் தொடரில் எங்கள் குழுவினரோடு சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி. நாள்தோறும் உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கட்டும். நாள்தோறும் உங்கள் செயல்களில் ஒரு தூய்மை இருக்கட்டும். பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற பெரியவருடைய வாழ்வியல் நெறியை பின்பற்றி எளிய வாழ்க்கை நடந்து நம் வீட்டு திருமணங்கள், உபநயனங்கள் போன்றவற்றை எளிய முறையில் நடத்தி இந்த மண்ணில் மகத்தான தர்மங்களை செய்து இந்த மண்ணில் மலைவளம் சுரந்து மண்வளம் பெருக எல்லோரும் இணைந்திடுவோம் காஞ்சி மகான் திருவடியில் என்று விண்ணப்பத்தை வைத்து நிகழ்வுக்குள் செல்கின்றேன். ஆன்மீக அன்பர்களே, பெரியவா என்று சில பேர் கூப்பிடுகிறார்கள், சில பேர் ஜெகத்குரு என்கிறார்கள், சில பேர் காமத்தை வளைத்ததால் காமகோடி என்கின்றார்கள், சில பேர் குழந்தைகள் உம்மாட்சி தாத்தா என்று சொல்லுவார்கள். இப்படி பல்வேறு விதவிதமான பெயர்களில் ஒரு சுவாமிக்கு எத்தனை மலர் உண்டோ அது மாதிரி விதவிதமான பெயர்களில் எண்ணங்களை வண்ணமயமாக்கி அழைக்கக்கூடிய ஒரு மகான் காஞ்சி மகான். அந்த குரு பரம்பரான்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆதிசங்கரர் எதற்காக இந்த பீடத்தை உருவாக்கினாரோ அதிலிருந்து கடுகளவும் பிசகாமல் அந்த சங்கிலி தொடர் அறுபடாமல் மரபை காத்த மகான் நம்முடைய மகான். அவரை கற்பகத்தருவே, ஞானகுருவே, தெய்வத்தின் தெய்வமே அப்படின்லாம் சொல்றோம். எப்படி? கற்பகத்தருவே, ஞானகுருவே, தெய்வத்தின் தெய்வமே. எனக்கு அடிக்கடி நம்முடைய காஞ்சி மகான் தொடரை பார்த்துட்டு கோவையை சேர்ந்த ஒரு சகோதரி, வியாழந்தோறும் குரு பூஜை பண்றவங்க, டெய்லி இந்த தொடரை பார்த்தாதான் அவங்களுக்கு ஒரு நிறைவு. பார்த்துட்டு தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. உலக நன்மைக்காக குரு பூஜை செய்யறவங்க தனக்காக வேண்டுதல் வைக்க மாட்டாங்க, உலகத்திற்காக வேண்டுதல் வைப்பாங்க. சுவாமியையும் தன்னையும் அப்படியே இணைத்து கரைத்து கொள்ளக்கூடிய அந்த சகோதரி கோவையை சேர்ந்தவர்கள். இதை அப்படியே வைங்க. இப்ப நான் ஒரு செய்தி சொல்றேன். பெரியவர் மீது அணுக்கமான ஒரு பெண்மணி, அவருடைய பக்தியின் மீது, அவருடைய அன்பின் மீது, கருணையின் மீது மிகுந்த அலாதி நம்பிக்கை கொண்ட அந்த பெண்மணி எப்ப பார்த்தாலும் வாரத்துக்கு 2 தடவை போய் நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட ஸ்லோகம்னா விஷ்ணு சகஸ்ரநாமமா கொட்டுவாங்க, சிவபுராணமா நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கை மெய்ப்படுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் பின்னுவாங்க. அபிராமி அந்தாதியா தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், எல்லாமே டாப். சண்முக கோஷமா குமாரத்தவமா சண்முக பதையே நமோ நமக, சஷ்டகிரி பதையே நமோ நமக, நடச்சிவ பதையே நமோ நமக, குஞ்சரி பதையே நமோ நமக, மல்ல பதையே நமோ நமக, அப்படியே அந்த எல்லா வரிகளையும் அப்படியே சொல்லுவாங்க.
ஆனா ஒரு நாள் பெரியவாள்கிட்ட பேசும்போது சொன்னாலாம், அப்படி அது பெண்களுக்கு அழுகை இயல்பா வரும், ரொம்ப அப்படியே கண்ணீர் வடிச்சுட்டே, பெரியவா எத்தனை ஸ்லோகம் ஒரு நாளைக்கு, எவ்வளோ பாட்டு ஒப்பிக்கிறேன், எனக்கு சுவாமி கண் திறந்து பார்க்கறதே இல்லை, கற்பகதரு ஞான குரு தெய்வத்தின் தெய்வம் நீங்க தான் அருள் செய்யணும். பெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு போ, போகும்போது சொல்லிட்டு போன்ட்டு போயிட்டாராம். போகும்போது சொல்லிட்டு போ அப்படின்னாலே ஒரு இக்கு வச்சுட்டாருன்னு அர்த்தம். அந்த பெண்மணி பெரியவருடைய பெரிய அணுக்கத்தொண்டர், பெரியவர் மீது அலாதி அன்பு கொண்டவர். எல்லாம் முடிச்சு சாயந்தரம் நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட சொல்லும்போது, என்னமோ துன்பம் துன்பம் ப்ராப்ளம், நீ டெய்லி ஸ்லோகம் சொல்வியா? ஆமாம் பெரியவா, எத்தனை ஸ்லோகம் எத்தனை ஸ்லோகம், நான் லலிதா சகஸ்ரநாம சொன்னேன்னா தெருவே கேட்கும் பெரியவா, சிரிச்சுட்டே, ரொம்ப அப்பாவி. அனுமன் சாலிசா தலைகீழ சொல்லுவேன் பெரியவா. இந்த ஸ்லோகம்லாம் எங்க சொல்லுவ, எப்படி சொல்லுவ? பெரியவா துவைக்கும் போது ஸ்லோகம் சொல்லுவேன், பஸ்ல போகும்போது ஸ்லோகம் சொல்லுவேன், சமைக்கும் போது ஸ்லோகம் சொல்லுவேன், குழந்தைகளுக்கு தயார் பண்ணி விடும்போது ஸ்லோகம் சொல்லுவேன். அப்படியா? சரி சரி. பெரியவா கேட்டாலாம், நீ காய்கறி எங்க உக்காந்து நறுக்குவ? பெரியவா என்ன பெரியவா, அருமாமனைக்கு முன்னாடி தான் காய்கறி நறுக்குவேன், இல்லை கத்தியை வச்சு சில சமயம் கட் பண்ணுவேன். சமையல் பெரியவா அடுப்புக்கு முன்னாடி தான் நின்று சமையல் அரிசியை களைஞ்சி போட்டு எல்லாம் வச்சு ஏற்றி இறக்கி எல்லாம் பண்ணுவேன். துணி துவைக்கிறது கல்லுல தான் தண்ணி பக்கத்துல இருந்து எல்லாம் செய்வேன். வெளியில போறது ஸ்கூட்டர்ல பேருந்துல தான் பயணம் பண்ணுவேன். ஓ, காய்கறி நறுக்கணும்னா பக்கத்துல அருமாமனை வேணும், சமைக்கிறதுனா பக்கத்துல அடுப்பு வேணும், குளிக்கிறதுனா பக்கத்துல தண்ணி வேணும், டிராவல் பண்றதுன்னா வெஹிக்கிள் பக்கத்துல இருக்கணும். சுவாமிக்கு ஸ்லோகம் சொல்றது மட்டும் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து சொன்னா எப்படி? சுவாமிக்கு முன்னாடி ஸ்ரத்தையா 10 நிமிஷம் கண்ணை மூடி, இத்தனை மணி நேரம் இவ்வளவு ஸ்லோகம்னு இல்லை, சாமிக்கு முன்னாடி ஸ்ரத்தையா 10 நிமிஷம் கண்ணை மூடி நீ பிரார்த்தனை பண்ணி பாரு, கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். ஏன் தெரியுமா? உனக்கு சுவாமிக்கு இடைவெளி இருக்கு, இடைவெளி இருக்கு. இந்த கல் இருக்கு பாரு, அதை எடுத்து தண்ணியில போடு, தண்ணிக்குள்ள கல்லு போயிடும். ஆனா சமுத்திரத்துக்குள்ள பெரிய தொப்பத்தையோ கப்பலையோ கட்டிட்டு அதுக்குள்ள கல்லை இறக்கி பாரு, இந்த கல்லு அது தாங்கி நிற்கும், உள்ள போகாது. அந்த மாதிரி உன் மனசுல கவலைங்கிற கல்லை பகவான்கிற தெப்பத்துக்குள்ள நீ இறக்கணும்.
அதுக்கு இந்த மந்திரங்கள் பூஜைகள்லாம் என்ன தெரியுமா? ஆணி அடிச்ச மாதிரி நல்லா சேவ் பண்ணி தரும். சரியா? நம்ம சுவாமி முன்னாடி உட்காந்து ஸ்ரத்தையா பண்ணு. எவ்வளோ நேரம் பண்றேங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி பண்றேங்கிறது முக்கியம். உனக்கு சுவாமிக்கும் இடைவெளி இல்லாம பாத்துக்கோ. இப்ப நான் அந்த குரு பூஜை பண்றவாளுக்கு வரேன். சார், எல்லாரும் குரு பூஜைன்னா தனக்குன்னு வேண்டுவாங்க. ஆனா குரு பூஜையில இந்த உலகத்திற்காக, நல்ல மனிதர்களுக்காக ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யக்கூடிய அந்த உத்தமமான சகோதரிகளைப் போலத்தான் பெரியவா சொல்கின்றார். வேண்டுதல் எப்போதும் பிறருக்காக இருக்கட்டும். உங்கள் துன்பத்தை கல்லாக்கி இறைவனை சமுத்திரமாக்கி அதில் இறக்குவதற்கு ஸ்லோகங்களை ஆணியாக, அந்த பேஸ்டாக நீங்க ஒற்ற மற்ற விஷயங்களாக பயன்படுத்தலாங்கிறத நவீன உலகத்திற்கு எடுத்து சொன்ன பெரியவா பெரியவாதான். இது போன்ற சிந்தனைகளோடு நாளை சந்திப்போம்.